கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். பாஜக தலைமையிலான மத்திய அரசுக்கு அதிகாரம் இருந்தால் தன்னை தடுப்பு முகாமில் அனுப்புமாறு மேற்கு வங்க முதல்வர் mamata banerjee புதன்கிழமை சவால் விடுத்திருக்கிறார். மத்திய கொல்கத்தாவின் கல்லூரி சதுக்கத்திலிருந்து பிற்பகல் ஒன்றே முக்கால் மணி அளவில் தொடங்கிய பேரணியில் ஆயிரக்கணக்கான மக்களை வழிநடத்திய பானர்ஜியுடன் டிஎம்சி தேசிய பொதுச் செயலாளர் அபிஷேக் பானர்ஜி உட்பட கட்சியின் மூத்த தலைவர்கள் இணைந்தனர். தர்மதலாவில் உள்ள டோரினா கிராங்ஸில் பேரணி முடிவடையும். கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் பாதை பாதுகாப்பால் சூழப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு போலீசார் தடுப்புகள் அமைக்கப்பட்டு நடைபாதைகள் மற்றும் அருகிலுள்ள கட்டிடங்களை பாதுகாத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நிகழ்ச்சியின் காரணமாக நகரின் மைய பகுதிகளில் உள்ள பல முக்கிய சாலைகளில் வாகன போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டது. மாநிலம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைமையக நகரங்களிலும் இதேபோன்ற ஆர்ப்பாட்டங்கள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி ஏற்பாடு செய்திருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் மாநில வருகைக்கு ஒரு நாள் முன்னதாக இந்த போராட்டங்கள் நடத்தப்படுகின்றன. பேரணிக்கு பிறகு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய mamata banerjee, நாடு முழுவதும் வங்காள மொழி பேசும் மக்களை துன்புறுத்தவும் மற்றும் தவறாக நடந்தும் கொள்கைக்காக மத்திய அரசை கடுமையாக சாடினார். மேலும் இதுபோன்ற செயல்களை உடனடியாக நிறுத்தாவிட்டால் காவி கட்சிக்கு மோசமான அரசியல் விளைவுகள் ஏற்படும் என்றும் எச்சரித்திருக்கிறார். மத்திய அரசின் ஆட்சி மாநிலங்கள் முழுவதும் அதன் ஆசை அரசியலை அடைய இந்திய தேர்தல் ஆணையத்தின் செல்வாக்கை செலுத்துகிறது என்றும் அவர்களுடைய செல்வாக்கை மூலமாக தங்களுடைய அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி வருகிறது என்றும் கூறியிருக்கிறார். வங்காள மொழி பேசும் மக்களை துன்புறுத்தவும் சிறிதளவு சந்தேகத்தின் பேரில் அவர்களை கைது செய்யவும் பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு ரகசியமாக அனுப்பப்பட்ட மத்திய அரசின் அறிவிப்புகளை நான் சவால் செய்வேன் என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கூறியிருக்கிறார். வங்காளிகள் மீதான இந்திய அரசின் அணுகுமுறையும் பாஜகவின் அணுகுமுறையும் கண்டு நான் வெட்கப்படுகிறேன், மனமுடைந்து போகிறேன் என்று பானர்ஜி கூறியிருக்கிறார். வங்காள மொழி பேசும் மக்களை துன்புறுத்த முயன்றால் பாஜகவை அங்குலம் அங்குலமாக எதிர்த்து போராடுவதற்கான தனது உறுதியை வெளிப்படுத்தியிருக்கிறார் அவர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது காவி முகாம் கேலே ஹோபே மாநில தேர்தலுக்கு முன்னதாக உருவாக்கப்பட்ட முழக்கம் என்ற புதிய சுற்றுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இனிமேல் நான் வங்காள மொழியில் அதிகம் பேச முடிவு செய்துள்ளேன். முடிந்தால் என்னை தடுப்பு முகாம்களில் அடைத்து வைக்கவும் என்று பாஜகவை தாக்கி பேசியிருக்கிறார்கள். நாட்டின் பிற பகுதிகளில் வங்காளத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு லட்சம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் பணிபுரிவதாகவும் அவர்களிடம் ஆதார் கார்டு, எபிக் மற்றும் பான் கார்டு போன்ற செல்லுபடியாகும் அடையாள ஆவணங்கள் இருப்பதாகவும் கூறிய பானர்ஜி, அவர்களுக்கு அற்பமான காரணங்களுக்காக அவமரியாதை காட்டப்படுவதை பொறுத்துக் கொள்ள மாட்டேன் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக வங்காளிகளை இழிவுபடுத்தி பேசுவதற்கு ஒருபோதும் அங்கே அமைதியாக இருக்க மாட்டோம் என்றும் வங்காளிகள் எங்கு பாதிக்கப்பட்டால் வங்காளத்திலும் போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் பானர்ஜி கூறினார். நாங்கள் காயமடைந்துள்ளோம், நாங்கள் காயமடைந்தாலும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், நாங்கள் பதிலளிப்போம் என்று mamata banerjee தெரிவித்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.